அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். மால் தடை நின்ற பதம் ஓர் அனந்த கோடி மால் தலை அலங்கல் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். இப்போது அளப்பரியதாய் விளங்கி கொண்டிருக்கின்ற பிரபஞ்சம், கடவுள் புற வடிவ நிலை என்பது கற்பனை அல்ல. ஆன்மாவாகிய மால் அக்கடவுளின் வடிவின் முதல் நிலையாகிய அடியை காண புற ஆராய்ச்சி எவ்வளவு செய்தும் தெளிவாகுவது இல்லை. ஏனெனில் கடவுளுக்கு ஆரம்ப நிலை என்று ஒன்று கிடையாது. அது அனாதியாக உள்ளது. ஆதி இருந்தால் அந்தம் இருந்துதான் ஆக வேண்டும். ஆதியில் இல்லாத போது அந்தமும் இல்லைதான். இப்படி ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியான் தன் முழு நிலை அனுபவத்தை தரவே இங்கே பதம் ஆக தோன்றியுள்ளார். இந்த நிலையிலே கண்டுகொள்வதை தவிர வேறு எங்கும் பிறர் எவராலும் கண்டிட முடியாது என்பது உண்மை. அறியும் அயனும் ஆகிய ஜீவ ஆய்விலும் தேக ஆராய்ச்சியிலும் கடவுள் அடிமுடியை ஆய்ந்து கொள்ள முடியாது என்பது உண்மை. இங்கே எழுந்தறியுள்ள பதம் எவ்வளவு கோடி காலமாக மால் அறிவுக்கு விளங்காததாய் இருந்திருக்கிறது. அந்த நெடுங்கால எல்லையில் எத்தனை கோடிகள் திருமால்கள் உருமடிந்து சிரம் விட்டு மண்டையை போட்டு விட்டு சென்றார்கள். அத்தலைகள் எல்லாம் ஜோதி பதம் தாங்கி இருந்தனவே. இப்போது நம் பதி பதம் அருளால் காணுகின்ற போது இதை சூழ எண்ணற்ற ஜோதி அணுக்கள் அரி தலைகளின் மாலையாக தோற்றுவிக்கின்றனவாம். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட மாலவன் தலையை விட்டு வந்ததாக கொள்ளலாம். இத்தனை தலைவர்களையும் படை அழித்து அழித்த பரன் பதம் தான் நாம் புகழுகின்ற திருவடியாக இருக்கின்றது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த திருவடி புகழ்ச்சி எழுபத்தி ஐம்பதாவது பாடலை வள்ளல் பெருமான் நமக்கு அற்புதமா சொல்றார். அந்த வரியை பாருங்க. மால் தேட நின்ற பதம் ஓர் அனந்த கோடி மால் தலை அலங்கல் பதம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அப்ப ஏக இறைவன் எங்கே இருக்கிறான்? நமக்குள்ளாகவே அறிவாகவும் உயிராகவும் நமது மூச்சு காற்றிலே சுவாசம் பண்ணிட்டு இருக்கிறார். ஏக இறைவனை நாம் வணங்க முற்படுகிற போது மூச்சை கவனி பேச்சை குறை. நம்ம கதாகதம் செய்து நம்மளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனை நாம் அறிந்தால்தான் ஏக இறைவனை அறிய முடியும். அதனாலதான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ மௌனம் ஒரு சிறந்ததாது. மௌனமா இருந்தா நமக்குள்ளாக ஓடி இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை ஜீவனை கதாகதம் செய்து கொண்டிருந்தால் ஏக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அப்புறம் நம்ம ஏன் இவங்கிட்ட கையேந்தனோ அவங்கிட்ட கையேந்தனோ, யார்கிட்டையும் கையேந்த வேண்டாம். அதை தான் வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாரு? ம எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், மாநிதியாம் இறைவனை நம் மனதிலே தெளிவோம். அப்போ ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளை பண்ணும். இந்த ஃப்ராக்ஷனாக இருக்கக்கூடிய நம்ம அந்த டோட்டாலிட்டியான இறைவன் நமக்கு எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார். அதற்கு மாறா நம்ம என்ன நினைக்கிறோம்? புற மனதிலே வாழ்கிறோம். நானே பெரியவன், நானே சிறந்தவன், இந்த பிரபஞ்ச படைப்பிலேயே நான் மனிதனாக பிறந்தவன், நான் ஏக வல்லமை பெற்றவன் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறான். அப்படிலாம் நம்ம எண்ணக்கூடாதுங்க என்ற செய்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த எல்லையில்லா அரும் பிறவியில வந்திருக்கிறோம். அப்போ ஏக இறைவனுடைய அருளோடு பெற்று இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.